إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமதான் மாதத்திலே எம்மை சுயமாக நாம் ஆர்வப்படுத்தி கொண்டு இறைவன் திருப்தி அடையக்கூடிய நல்ல அமல்களிலே ஈடுபட்டு கொண்டு ஷைத்தானது அந்த பிடியிலிருந்து விடுதலை பெற போராடி கொண்டு எமது வணக்க வழிபாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி நாம் ஆரம்பத்திலே வீரியமாகவும் மிகவும் ஆர்வத்தோடும் செயல்படுகிறோமோ அதே போன்றும் இந்த அதே போன்ற இந்த ரமலானுடைய இறுதியையும் நாம் அடைவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்த வண்ணமாக இன்றைய தலைப்பு, ஒரு இறந்து போன ஒரு முஃமின் எப்படிப்பட்ட தொடர்புகளை உயிருள்ள இந்த வாழ்க்கையோடு வைத்திருப்பதாக குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதுதான். இது முழுமையாகவே இல்முல் கைப், மறைவான ஞானத்திலும் இறைவனது மறைவான அறிவிலும் சம்பந்தப்பட்டது. உலகத்திலே ஆராய்ச்சிகளால் இதை கண்டுபிடிக்க முடியாது, தேடல்களால் இதை கண்டுபிடிக்க முடியாது, விஞ்ஞானத்தால் இதை சொல்ல முடியாது. இது முழுமையாகவே மரணித்த பின்னால் மரணித்தவர்கள் யாரும் எம்மிடத்திலே வந்து சொல்லப்போவதும் இல்லை. எனவே இது படைத்த ரப்புல் ஆலமீன் வஹீயின் மூலம் தன் தூதரின் மூலம் சொல்ல முடிந்த ஒரு அம்சம். அகீதா சார்ந்த, முழுமையாகவே அகீதா சார்ந்த ஒரு அம்சம். என்ன நிகழ்கிறது மரணித்த பின்னால், இங்கே வந்து கபரிலே என்ன நிகழ்கிறது, ஒரு ஜனாசாவுக்கு என்ன நிகழ்கிறது என்பது பற்றிய தலைப்பல்ல. இந்த உலக வாழ்க்கையோடு தொடர்புடைய செய்திகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன சொல்லியுள்ளார்கள். மரணித்த பின்னால் அந்த ஜனாசா என்பது, அந்த மையத்து என்பது என்னென்ன அடிப்படையிலெல்லாம் இந்த உலகத்தோடு தொடர்பு படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தொடர்பு என்று சொன்னால் என்னென்ன அம்சங்களிலெல்லாம் அதற்கும் இந்த உலகத்திற்கும் இடையிலே ஒரு இணைப்பு என்ன செய்கிறது இருக்கிறது. தொடர்பு என்பது அவர்களை கம்யூனிகேட் பண்ணுவது அதல்ல, எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த உலகத்தோடு அந்த ஜனாசாவுக்கு தொடர்புகள் இருக்கும், எப்படி எப்படியெல்லாம் அந்த தொடர்புகள் பேணப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை தொகுத்து சுருக்கமாக இந்த இடத்திலே சொல்வதுதான் நோக்கம். இதனை நாம் படிப்பதன் மூலம், கேட்பதன் மூலம் எம்மை நாம் தயார்படுத்திக் கொள்கின்ற ஒரு நிலை. நாம் மரணித்த பின்னால் எப்படிப்பட்ட ஆசைகள் எமக்கு வரும் என்பதும், எப்படிப்பட்ட கவலைகள் எமக்கு வரும் என்பதும், எப்படிப்பட்ட வேதனைகளை நாம் உணரப்போகிறோம் என்பதும், அவைகள் இந்த உலகத்தோடு எந்த அளவில் தொடர்பாக இருக்கப் போகிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அறியாதவர்களை விட வேகமாக என்ன செய்வார்கள், செயல்படுவார்கள், ஆர்வப்படுவார்கள் என்ற நோக்கிலே தான் இந்த செய்திகள் சொல்லப்படுகின்றன. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் மரணிக்கின்ற தருவாயிலில் இரண்டு உலகத்தோடு தொடர்புடைய முதலாவது நேரம் எது என்று சொன்னால் அவன் சக்கராத்திலே இருக்கக்கூடிய நேரம். ஒன்றில் அவன் இந்த உலகத்திலே இருப்பான், சக்கராத்துக்கு முன்னே வாழ்க்கையில் இந்த உலகத்திலே இருப்பான், மறுமை பற்றிய நம்பிக்கையோடும் எண்ணத்தோடும் இருப்பான், நேரடியாக காணக்கூடிய காட்சியில் அவன் இருக்க மாட்டான். அதே போன்று அவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தோடு அவனுடைய தொடர்புகள் என்பது இந்த உலகத்தோடு உலகத்திலே இருக்கிற நேரத்தில் எப்படி இறந்தவர்களோடு அவனுக்கு முழுமையான தொடர்பில்லையோ அது போன்று இருக்காது. அவனுடைய மரணத்தின் பின்னால் வாழ்ந்த உலகத்தோடு ஒரு சில தொடர்புகளை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. எனவே இந்த வாழுகின்ற வாழ்க்கையை விட மரணித்த பின்னால் வாழுகின்ற வாழ்க்கை தொடர்பால் மிகவும் பலமானது, தொடர்பால் மிகவும் பலமானது. முதன் முதலாக இரண்டு உலகத்தோடு ஒரு மனிதன் இணையக்கூடிய முதல் இடமே எது என்று சொன்னால், இரண்டு உலகத்தோடு மனிதன் இணையக்கூடிய முதல் இடமே எது என்று சொன்னால் இந்த சக்கராத்து தான். சக்கராத்துடைய வேலைதான். சக்கராத் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பார்க்கக்கூடிய நிலையை சிலர் சக்கராத் என்பார்கள். சக்கராத்தில் இருந்தார் ஒரு மாதிரியா திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க சார். அவங்க சக்கராத்தில் இருந்தால் என்ன செய்யலாது, திரும்பியெல்லாம் வர முடியாது. அவருடைய பார்வையில் சக்கராத் என்ன என்று சொன்னால், அவர் வந்து ஒரு மூச்சு இல்லாத மாதிரி இருந்தார், கொஞ்ச நேரம் வேதனையில் இருந்தார், பார்த்தா பேசிட்டார், ஓ சக்கராத்தில் இருந்துட்டு என்ன செஞ்சிட்டாரு, திருப்பி வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. அது சக்கராத் அல்ல. இப்போ ஃபிரௌன் இந்த உலகத்திலே மூழ்கடிக்கப்படுகிற நேரத்தில் கலிமா சொன்னான். மௌத்தாகினவரோ சொல்லல கலிமா. அவன் எந்த நேரத்தில் அந்த கலிமாவை சொன்னான்? உயிரோடு இருக்கிற நேரத்தில் தான் கலிமாவை சொன்னான். ஆனால் அந்த சொன்ன நேரம் என்பது அவன் திரும்பி வர முடியாத நேரம். அதாவது உயிர் கைப்பற்றப்பட போகின்ற நேரம் என்பது உறுதியான நேரம். அதற்கு பின்னால் இந்த உலகத்திற்கு அவன் திரும்பி வர முடியாத நேரம். உடல் உயிரை விட்டு அப்படியே பிரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே அவன் இந்த உலகத்தையும் பார்ப்பான், உறவினர்களையும் பார்ப்பான், சூழ இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களை எல்லாம் பார்ப்பான், நண்பர்களையும் பார்ப்பான், மலாய்க்காமார்களையும் பார்ப்பான். ஒரே நேரத்தில் அவன் இரண்டு உலகத்தோடு தொடர்புடைய அந்த நேரம் என்னென்றால் அவன் திரும்பி வர முடியாத நேரம், அதே நேரம் உயிர் பிரிவதற்கு இருக்கக்கூடிய நேரம். மற்றபடி நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் சில பொழுதுகள் என்ன செய்யலாம், அவர் திரும்பி வந்து விடலாம், அந்த உயிர் தொண்டை குழி அடைந்ததாக நம்ம நினைச்சிருப்போம், அப்படி இருக்காது, மயக்கத்தில் அவர் இருந்திருக்கலாம். அதனால தான் ஒரு ஒரு நூலே எழுதி இருக்கிறார்கள், மன் ஆஷ பஅதல் மவுத், மவுத்துக்கு பின்னால் வாழ்ந்தவர்கள். அப்படின்னா என்ன, அடக்கிட்டாங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு அவர்கள் மரணிக்கவே இல்லை, மரணித்ததாக நினைத்தார்கள். சக்கராத் என்பது எப்படி என்று சொன்னால் அப்படி அல்ல. ஒரு மனிதன் தன்னை முழுமையாக அவர் மரணி மரணிக்கப் போகின்ற நேரம் என்று விளங்கிய நேரத்தில், இனி என்னால் வந்து திரும்பி வர முடியாது என்று விளங்குகிற நேரத்தில் அவர் என்ன சொல்லுவார், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்வார், என்னை திருப்பி அனுப்பு என்று சொல்வார், நான் நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்று சொல்வார். இந்த நேரம் அவர் மலக்குமார்களை என்ன செய்வார்? காண்பார். உறவினர்களையும் காண்பார். தனக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய உறவினர்களையும் பார்ப்பார். கெட்டவராயிரும் கெட்ட மலக்கு அந்த அந்த கெட்ட உயிரை பறிக்கக்கூடிய மலக்குமார்களையும் நல்லவராயின் ரஹ்மத்துடைய மலக்குமார்களையும் அவர் காண்பார். இந்த செய்தியை பக்கத்திலே உள்ளவர்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியாத அளவில் உடலுடைய இயக்கங்கள் எல்லாம் என்ன செய்யும்? அப்படியே குறைந்து கொண்டிருக்கும். உடலுடைய இயக்கங்கள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும். எங்களுக்கு தெரியும், அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவின் பொழுது பார்க்க போறாங்களே, நம்ம ஒரு துவா ஓதுறமே ஜனாசாவை கண்ட நேரத்தில், அந்த அதாவது அந்த ஜனாசாவை பார்க்க போற நேரத்தில் அவருடைய பார்வை என்ன செஞ்சது? திறந்திருந்தது. அது வந்து அப்படி வானத்தை நோக்கின மாதிரி திறந்திருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணை மூடிவிட்டு என்ன சொன்னார்கள்? உயிர் பறிக்கப்பட்டு விட்டால் தபி அஹுல் பசர், அதை பார்வை தொடரும் என்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த உயிர் போகிற இடத்தை பார்வை என்ன செய்யும்? தொடரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? சொன்னார்கள். அப்படின்னா அவனை பிரியிற நேரத்தில் இருந்து கொஞ்ச நேரமாவது என்ன ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு இடம் எது? கண். கண் வந்து என்ன செய்யும்? ஒரு குறிப்பிட்ட நேரத்திலாவது என்ன செய்யும்? ஒரு ஆக்டிவாக இருக்கும். அந்த கண் அந்த உயிரை தொடர்ந்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் மலக்குமார்களையும் பார்ப்பார், அதே போல என்ன இந்த தனக்கு பக்கத்தில் உள்ள உறவினர்களையும் பார்ப்பார். உறவினர்களிடத்தில் இந்த செய்தியை சொல்ல முடியாத நிலைகள் இருக்கும். ஆனால் சில அறிஞர்களுடைய வரலாற்றிலே பதிவு செய்திருக்கிறார்கள், மர்ஹபன் என பில் மலா பி மலாயிக்கத்திர் ரஹ்மா, ரஹ்மத்துடைய மலக்குமார்களை வருக என்று சொன்ன வார்த்தைகள் எல்லாம் சில அறிஞர்களுடைய வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் அவைகள் அவர்கள் அதை அந்த மலக்குமார்களை கண்டுதான் அந்த வார்த்தைகள் சொன்னார்களா என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஒருவேளை அவர் தனது ரூஹ் நல்ல ரூஹாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிரார்த்தனையாக என்ன செய்திருக்கலாம், அவைகளெல்லாம் சொல்லி இருக்கலாம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே அதாவது சொல்லி காட்டுகிறான், அதாவது ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வ அன்தும் ஹீன இதின் தந்துரூன் வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், தொண்டை குழியை உயிர் அடைகின்ற பொழுது, ஹுல்கூம் இந்த தொண்டை குழியை உயிர் அடைகின்ற பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். எங்களால் செய்ய முடிந்தது என்ன? ஒரு நீர் கொடுப்போம், மாதுளம் தண்ணி கொடுப்போம், அவருக்கு துவாவை சொல்லி கொடு, இந்த மாதிரி பார்த்து கொண்டிருப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லி கொடுப்போம். இப்படி நம்ம பார்த்து கொண்டிருப்போம். வஅன்தும் ஹீன இதின் தந்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். நாம் உங்களை விட மிகவும் அருகாமையில் இருப்போம், உங்களை விட மிகவும் அண்மையில் நாம் இருப்போம், நீங்கள் பார்க்க முடியாது, நீங்கள் பார்க்க முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரே, குர்ஆனிலே உயிரை பறிக்கக்கூடிய அந்த வசனங்களை எல்லாம் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த மலக்குமார்கள் உயிர் பறிக்கப் போகின்ற அந்த உடலோடு பேசக்கூடிய செய்திகளை எல்லாம் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? அஹ்ரிஜு அன்ஃபுசக்கும், உங்களது உயிர்களை வெளியேற்றுங்கள் என்று அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள் என்ற வார்த்தைகள்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த நேரம் மலக்குமார்களையும் நாம் காண்போம், எமது உறவினர்களையும் காண்போம். எந்த செய்தியையும் அவர்களுக்கு எடுத்து வைக்க முடியாது.
அப்படி காணக்கூடிய நேரம் உண்மையிலேயே மோசமான ஒரு மனிதராக அல்லாஹு தாலா காப்பாற்ற வேண்டும் அந்த மனிதர் இருப்பாராக இருந்தால் அவருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக என்ன இருக்கும்? தண்ட குடும்பத்துக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டு போறது, எனக்காக மன்னிப்பு கேளுங்க என்று சொல்றது, ஏண்ட சொத்துக்களை தர்மம் செய்யுங்க என்று சொல்றது, ஒரு வசியத்து சொல்றது, எனக்காக வேண்டி இந்த தர்மங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழித்து விடுங்கள் என்று சொல்றது, தனது கடமைகளை எல்லாம் என்ன ஜக்காத்து போன்ற கடமைகள்லாம் நிறைவேற்றி விடுங்கள் என்று சொல்றது. ஆனால் அந்த சந்தர்ப்பம் என்ன செய்யாது, இருக்காது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மா லம் யுகர்கிர். தொண்டை குழியை உயிர் அடைந்து கர்கராவுடைய நிலையை அவன் அடையாத வரைக்கும் அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்றுக்கொண்டே இருப்பான். அது வரைக்கும் சந்தர்ப்பம், அது வரைக்கும் அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்றுக்கொண்டே இருப்பான். சுபஹானல்லாஹ், மனிதனுக்கு அவகாசம் கொடுக்க கொடுக்க மனிதன் அதை துவம்சம் செய்து கொண்டே இருப்பான் என்பதற்கு இந்த ரமலான் போன்ற ஒரு கா ஒரு காலம் பெரிய ஒரு ஆதாரம். எலும்பி நின்று வணங்கியவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும், இறைவனை நன்மையை நாடி தொழுதவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும். ரெண்டு காரணம். லைலத்துல் கத்ர் இரவிலே எழும்பி வணங்கியவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும். மூணு காரணம். மூணு காரணங்கள் வழி இருந்து மொத்தருக்கு பாவம் மன்னிக்கப்படலைண்டா குற்றம் யார் மீது இருக்கும்? அவருடைய முயற்சியின் மீதும் அவருடைய நிலையின் மீதும் என்ன செய்யும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலை அவருக்கு கடைசி இந்த கர்கராவுக்கு முந்தின நேரத்தில் கூட ஒருவர் மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்கிற ஒரு சொர்க்கம் நுழைவார். இது எந்த இதை சொல்லுது? கடைசி நேரம் இந்த கர்கரா டைம்ல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதை மட்டுமல்ல, அதற்கு முன்னால ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருந்தார். இப்போ கெட்ட ஒருத்தர் கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதால எந்த பயனும் இல்லை. அவர் எப்ப சொல்லணும்னா அந்த கர்கராவுடைய நிலை அடைவதற்கு முன்னால் சொல்லணும். ஆனால் அந்த கர்கராவுடைய நிலையில் நம்ம நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், அது வேறு. ஆனால் அதற்கு முன்னால் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வாராக இருந்தால் அவருடைய இடம் சொர்க்கமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஒரு இறந்து போகக்கூடிய ஒரு உயிருக்கு, ஒரு உடலுக்கு முதல் தொடர்பு ஏற்படக்கூடிய இடமும், முதல் இரண்டு விதமான உலகத்தை அவன் காணக்கூடிய இடமும் சக்கராத்துடைய இடம் என்பதை நாம் என்ன செய்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய செய்தியை நீங்கள் பார்க்கலாம். உயிர் போய்விட்டால் தொடர்புடைய இடங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். உயிர் போய்விட்டால் ஒரு அதாவது ஒரு உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது, மரணித்து விட்ட பின்னால் எப்படிப்பட்ட நிலையில் அந்த உடல் இருக்கும் அப்படி என்று கேட்டீங்கன்னு சொன்னால், சில பலகீனமான தவறான நம்பிக்கைகளை வாட்ஸ்அப்பில் எல்லாம் வந்திருக்கும். என்னை மெதுவாக குளிப்பாட்டுங்க, என்ற இது என்னது உடம்புகளெல்லாம் அப்படி போயிருக்குது, உயிர் வெளியாகினதுனால பாதிக்கப்பட்டிருக்கேன், இப்படி எந்த செய்தியும் குர்ஆன்லேயும் ஹதீஸ்ல என்ன இல்லை. இப்படி எந்த ஒழுங்காக தான் குளிப்பாட்டணும். அதுக்காக வேண்டி இப்படி ஒரு செய்தி என்ன, உயிர் போனதால் எல்லாம் பிஞ்சு போயிருக்குது, அதனால் மெதுவாக நீங்கள் என்ன செய்யுங்க, மெதுவாக அதாவது குளிப்பாட்டுங்கள் என்று சொன்ன மாதிரியான ஆதாரபூர்வமான எந்த செய்திகளும் என்ன இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார்கள். உயிருக்குரிய இந்த உட உலகத்திலே வாழக்கூடிய உயிருக்குரிய மரியாதையை அதுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க.
உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரை நம்ம குளிப்பாட்டுற நேரத்தை எப்படி குளிப்பாட்டுவோம்? அந்த வலிக்காம அதுக்கேற்ற மாதிரி நம்ம குளிப்பாட்டுவோமா? அது மாதிரியான மரியாதையை அந்த அந்த இறந்த அந்த ஜனாசாவுக்கும் என்ன செய்யுங்க, நீங்க கொடுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படி எந்த வார்த்தையில சொன்னாங்க என்றால், அபூதாவுத்ல வரக்கூடிய செய்தி மூவாயிரத்தி இருநூத்தி ஏழாவது இலக்கம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஸ்ரு அத்மில் மையித் க கஸ்ரிஹி ஹய்யா. ஒரு இறந்து போன ஜனாசாவுடைய எலும்பை முறிப்பதென்பது, அதாவது ஒரு முறிவு ஏற்படுவதென்பது இந்த உலகத்திலே உயிரோடு உள்ள ஒருவருடைய எலும்பை முறிப்பதற்கு சமம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய இது எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும், ஜனாசாவுக்கும் பொருந்தும். உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜனாசாவுடைய ஒரு நீங்க விரலை உடைக்கிறீங்கன்னு சொன்னா, உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய விரலை உடைக்கிறீங்கன்னா, உடலை உடலில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறீங்கன்னா, அதே மாதிரியான தரம் தான் ஒரு ஜனாசாவுக்கு நீங்கள் ஏற்படுத்தினாலும், இதை அடிப்படையாக வைத்து தான் போஸ்ட்மார்ட்டம் என்பது இஸ்லாமிய அறிஞர்கள் மிக நிர்பந்தமான நிலையில் மாத்திரம் அனுமதி என்று சொல்வதற்கு இதுதான் காரணம். மிக நிர்பந்தமான நிலையில் மாத்திரம்தான் அனுமதி. இல்லை என்றால் உயிரோடு என்ன மரியாதையோ அதே மரியாதை தான் என்ன செய்ய வேண்டும், இறந்த அந்த உடலுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியினூடாக என்ன செய்றாங்க, சொல்கிறார்கள். எனவே மிக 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 நிர்பந்தமான, இப்போ முஸ்லிம் நாடுகளையும் இது நடக்குது, ஆனால் மிக மிக நிர்பந்தமான ஒரு நிலை, வேறு வழியே இல்லாத நேரத்தில் மாத்திரம் இதை என்ன செய்யலாம், செய்யலாம் என்ற அனுமதியை சொல்வதற்கான காரணம் இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, அதை தடை செய்கிறது. எனவே ஒரு உயிர் பிரிந்து விட்டால் அந்த உடலுக்குரிய மரியாதை உயிரோடு உள்ளவனுக்குரிய மரியாதை. எனவே உலக வாழ்க்கைக்குரிய அந்த மரியாதை நாம் என்ன கொடுத்திருப்போமோ அதே மரியாதை அங்கே கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள் என்றால் அவரோடு நம்ம நடந்து கொள்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அப்படித்தான் இருக்கணும். இந்த அடிப்படையில் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெத்தியில் என்ன செய்தார்கள், முத்தமிட்டார்கள். ஒரு உயிரோடு உள்ளவரை எப்படி நடத்தினாங்களோ அப்படித்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நடத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழுது கொண்டே முத்தமிட்டார்கள். நபி அவர்கள் அவர் ஜனாசாவாக இருக்கக்கூடிய நேரத்தில் கண்ணீர் தாரை தாரையாக சிந்து சிந்திக்கொண்டே என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெத்தியிலே முத்தமிட்டார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது இரண்டாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு என்ன ஒரு அந்த மரியாதை கிடைக்குமோ அதே மாதிரியான மரியாதையை ஒரு ஜனாசா என்ற உடலுக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம கொடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியினூடாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் இது மூன்றாவது செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இது வந்து முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய செய்தி, ஆயிரத்தி பதினேழாயிரத்தி இருநூத்தி இருபத்தைந்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொண்டிருக்க ஒரு ஜனாசா போகுது. யூதர்கள் முன்னே வேதத்துடைய